Hi friends, car வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். Car ஓட்டணும் அப்படிங்கிற ஆசையும் வந்து எல்லாருக்குமே இருக்கும். உலகத்திலே ரொம்பவே Fastest போகக்கூடிய அஞ்சு காரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது வந்து எஸ்எஸ்சி அல்டிமேட் ஏரோ. இந்த Car வந்து ஆறாயிரத்தி முந்நூறு சிசி இந்த காரோட கெப்பாசிட்டி. இந்த காரில் twin turbo charger V eight engine வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த காரோட விலை நாலு கோடி ரூபாய். இந்த காரோட அதிகபட்ச Speed எவ்வளோ அப்படின்னா நானூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர். நாலாவது இடத்துல இருக்க car Porsche nine F F G T nine R. இந்த காரோட கெப்பாசிட்டி சிசி எவ்வளோனா நாலாயிரம் சிசி. இந்த காரில் ஃப்ளாட்டாக ஃப்ளாட் சிக்ஸ் இன்ஜின் வரிசையாக வந்து ஆறு ஆறு சிலிண்டர் இருக்க மாதிரி இன்ஜின் வந்து இந்த காரில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த காரோட விலை நாலே கால் கோடி ரூபாய். இந்த காரோட அதிகபட்ச Speed நானூற்றி பதிமூணு கிலோமீட்டர். மூணாவது இடத்துல இருக்கிறது புகாட்டி வெய்ரான். இந்த காரோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னா எட்டாயிரம் C C. Quad turbo W sixteen engine வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த காரோட இன்ஜின் டைப் எப்படின்னா டபிள்யூ மாதிரி இருக்கும். நாலு நாலு இன்ஜினாக வந்து நாலு சைடும் இருக்கும். ஆக மொத்தம் வந்து பதினாறு சிலிண்டர் வந்து இந்த காரில் வந்து இருக்கும். இந்த காரோட விலை பதினோரு கோடி ரூபாய். புகாட்டி வெய்ரானோட அதிகபட்ச Speed எவ்வளோ அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் பர் ஹவர். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஹெனசி வெனோம் ஜிடி. இந்த காரில் twin turbo charger V eight engine. V eight engine அப்படின்னா வி ஷேப்பில் இருக்கும் இன்ஜின். இந்த இந்த கையில் வந்து நாலு சிலிண்டரும் இந்த கையில் நாலு சிலிண்டரும் ஆக மொத்தம் எட்டு சிலிண்டர் வந்து இந்த இன்ஜினில் வந்து இருக்கும். இந்த காரோட சிசி எவ்வளோ அப்படின்னா ஏழாயிரம் சிசி. இந்த காரோட விலை வந்து ஏழே முக்கால் கோடி. ஹென்னசி வெனோமோட அதிகபட்ச Speed எவ்வளோ அப்படின்னா நானூற்றி முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர். அதிகமாக ஸ்பீடாக போகிற காரில் முதல் இடத்துல இருக்கிறது எந்த Car அப்படின்னா கோயினெக்செக் அகேரா. கோயினெக்செக் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்வீடன் கம்பெனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே வந்து இந்த கம்பெனி வந்து உருவாக்கிட்டாங்க. இந்த கோயினெக்செக் அகேராவோட சிசி எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரம் சிசி. இந்த கார்லேயும் V eight turbo charger engine வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த காரோட விலை எட்டு கோடி ரூபாய். கோயினெக்சிக் அகேரோட அதிகபட்ச Speed எவ்வளோ அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் பர் ஹவர். இதுதான் வந்து உலகத்திலே வந்து Fastest போகக்கூடிய ஒரு Car. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.